Hi guys, welcome back to Pinjukarangal. இன்னைக்கு நம்ம யூனிட் 2 டே 7ல இருக்கோம். நமக்கு இன்னையோட யூனிட் 2 ஃபினிஷ் ஆகுது. தமிழ் இன்னையோட முடியுது, மேக்ஸ் ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. இங்கிலீஷ் மட்டும்தான் ஒரு 2 ஆக்டிவிட்டி பேலன்ஸ் இருக்கும். ஸோ அதையும் நீங்க இந்த டே 7க்குள்ள ஃபினிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரும்போது உங்களுக்கு கிடைக்கிற டைம்ல அதை வந்துட்டு நீங்க ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்பதான் உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். அதுக்காக ஸோ இன்னைக்கு நாள் 7ல பார்த்தீங்கன்னா தமிழ்ல இது நம் நேரம் தான். இதுல நீங்க முடிக்காத செயல்பாடுகள் ஏதாவது இருந்தா, பயிற்சிகள் இருந்தா அதை முடிக்க வைக்கலாம். அடுத்தது குறைதீர் கற்பித்தல் தேவைப்படக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க சிறப்பு பயிற்சிகள் வந்து நீங்க கொடுக்கலாம். ஆல்ரெடி நல்ல வெல் ட்ரைன்டு ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாங்க அப்படின்னா புத்தக பூங்கொத்துகள் கொடுத்து படிக்க சொல்லலாம். இல்ல நமக்கு எளிய பாடல்கள் வந்து இருக்கு அப்படின்னா அது ஒரு டீம் ஒர்க்கா அவங்கள வந்து பாட சொன்னீங்க அப்படின்னா நல்லா அழகா பாடி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இல்ல இந்த மாதிரி வேர்ட் கார்டு கொடுத்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்க சொற்றொடர்கள் அமைக்கிறது, இல்ல ஒரே எழுத்துல தொடங்குற மாதிரியான வார்த்தைகளை உருவாக்குறது. இதுல கொடுத்திருக்கிறது கொஞ்சம் ஐடியாஸ் தான். இது இல்லாம நீங்க எப்படி வேணா இந்த நேரத்தை நீங்க பயன்பாடுடைய நேரமா நீங்க மாத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம பயிற்சி நூல்ல நானே செய்வேன் பகுதி இருக்கும், அதையும் நீங்க குழந்தைங்கள்ட்ட முடிக்க சொல்லலாம். அடுத்தது இங்கிலீஷ்ல பாத்தீங்க அப்படின்னா 2 ஆக்டிவிட்டி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி அந்த லிட்டில் பேர்டி சாங்கை நீங்க ஒரு வாட்டி ரீகால் பண்ணிட்டு நீங்க டே வந்து ஸ்டார்ட் பண்றீங்க. இதுல ஒரு ஸ்டோரி டைம் தான் வருது. ஸோ லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டி தான். Narrating the story a get together. Page number கொடுத்துருக்காங்க ரெஃபரன்ஸ்க்கு 87 to 88. இதுக்கு மெட்டீரியல்ஸ் நீடட் எப்பயுமே பிக்சர் கார்ட்ஸ் தான். நமக்கு அந்த ஸ்டோரியில வரக்கூடிய அந்த பிக்சர்ஸ் வந்துட்டு நம்ம லேபிள்டு கார்டாக நம்ம யூஸ் பண்ண போறோம். Mother eagle, baby eagle, crow, parrot, cuckoo, duck and hen எல்லாமே பேர்ட்ஸ் தான். So recall the names of birds. நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அதை ஒரு சின்ன ஒரு ரீகால் பண்ணிட்டு get some students to make the cry of a few birds. கொஞ்சம் பேர்ட்ஸோடைய க்ரையிங் சவுண்ட்ஸ் வந்து நீங்க சொல்லி காட்டலாம். Then tell them that they are going to visit a birthday party. ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு தான் அவங்க போக போறாங்க. Let us see what party it is in the story. Display each picture card and elicit the name of the birds. முதல்ல பேர்ட்ஸ் நேம் எல்லாத்தையும் நீங்க சொல்றீங்க, குழந்தைங்கள ரிப்பீட் பண்ண சொல்றீங்க. அவங்களுக்கே அது தெரியுதா அப்படின்றத பாருங்க. இல்ல உங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு அது சரியா புரியல அப்படின்னா வேற வேற மெத்தடை யூஸ் பண்ணி நீங்க அந்த பேர்ட்ஸோட நேமா உங்களுக்கு வந்துட்டு மைண்ட்ல பதிய வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க ஸ்டோரிக்குள்ள போகணும். Give the picture of mother eagle and baby eagle to them. அதுக்கப்புறம் நீங்க அந்த கேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொரு குழந்தைங்களா நீங்க மாத்தி அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கிட்டை வந்து நீங்க கொண்டு போறீங்க. இப்போ introduce themselves to the class. Say this is mother eagle, this is baby eagle. Make both the birds sit in the front of the class. அவங்க ரெண்டு பேரும், ஏன்னா அந்த பர்த்டே பார்ட்டியினுடைய மெயின் கேரக்டர்ஸ் வந்து அவங்க தான். ஸோ அவங்கள வந்து ஃப்ரண்ட்ல இருக்க வைக்கிறீங்க, உட்கார வைக்கிறீங்க. Mother eagle and baby eagle. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டிக்கு வர்றாங்க இல்லையா, அவங்க தான் மற்ற பேர்ட்ஸ் எல்லாருமே. Make other students stand in a row. Say today there is a get together party in the eagle's house. Eagle's houseல நடக்கக்கூடிய get together பார்ட்டிக்கு தான் மற்ற பேர்ட்ஸ்லாம் வராங்க. You will also become birds now and go to the party. You will introduce yourself to the baby eagle. இப்ப இவங்க எல்லாரும் என்ன ஸ்டோரி அப்படின்னா, இவங்க எல்லாரும் அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போறாங்க, கெட் டுகெதர் பார்ட்டிக்கு. இவங்க எல்லாருமே தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த பேபி ஈகிள்கிட்ட. மதர் ஈகிளுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? ஸோ பேபி ஈகிள்கிட்ட தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறதுன்றது தான் இந்த ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியில உள்ள மெயின் தீமே. Place other picture cards on the table. டேபிள்ல வச்சுட்டு ஆளுக்கு ஒரு கார்டு எடுக்க வைக்கலாம். Let each one come to the table and select a picture card. They will go to near the baby eagle. Encourage the baby eagle to ask. அவங்க என்ன செய்யணும், பேபி ஈகிள் என்ன பண்ணணும் அப்படின்னா, who are you அப்படின்னு அவங்க கேட்கணும். ஸோ இங்க ஒவ்வொரு பேர்டுக்கும் கொடுத்துருக்குறாங்க. க்ரோ வந்து மதர் ஈகிள்கிட்ட வந்தோடனே கா கா கான்னு கத்துறாங்க. ஸோ மதர் ஈகிள் அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா அவங்க க்ரோ அப்படின்ட்டு. So welcome to the party அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த இடத்துல பேபி ஈகிள் என்ன பண்றாங்க, ஹாய் who are you அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல க்ரோ வந்துட்டு பேபி ஈகிள்கிட்ட I am a crow அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். இதை யூஸ் பண்ணி அடுத்தடுத்த பேர்ட்ஸ் வந்து பேசணும். இப்ப பேரட் வந்தோடனே கீ கீ கீன்னு சொல்றாங்க. So mother eagle welcome to the party. Baby eagle hi who are you. Parrot to baby eagle I am a parrot. அதே மாதிரி குக்கு, அடுத்தது அவுல் பேசுறாங்க, அதுக்கப்புறம் டக் பேசுறாங்க, அதுக்கப்புறம் ஹென். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவ்வளவுதான். இதுல இருக்கக்கூடிய லேர்னிங் அவுட்கம் என்ன அப்படின்னா, அரும்பு லெவல் ஸ்டூடெண்ட் அந்த பேர்டோட நேமை சொல்லணும். மொட்டு லெவல் ஸ்டூடெண்ட் வந்து அதை பத்தின ஒரு சின்ன ஒரு சென்டென்ஸ் I am a அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரொடக்ஷன் சென்டென்ஸ் பேசணும். அதுவே மலர் லெவலுக்கு அதை பத்தி பேச தெரியணும். 2-3 சென்டென்ஸா உங்களால மேக் பண்ண தெரியணும். ஸோ இவ்வளவுதான். அடுத்த ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனட்டிக் பேஸ்டானது தான். டயக்ராஃப் நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். ஷ், ச், வ இந்த 3 டயக்ராஃப் ஆல்ரெடி நம்ம முடிச்சாச்சு. ஸோ அதுக்கு அடுத்த 3 டயக்ராஃப்ஸ் வந்து இப்போ வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபு, து, ங். ஓகே, ஸோ அது சின்னதாக நீங்களே கூட ஒரு பிளான் பண்ணிக்கலாம். முன்னாடி நம்ம ஆல்ரெடி படித்த டயக்ராஃப்ஸ் வந்து ஒரு சின்ன ரீகாலிங் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த டயக்ராஃப்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு அந்த கிளாஸை வந்துட்டு ஒரு 3 குரூப்ஸாக பிரிச்சுக்கிறீங்க. 3 டயக்ராஃப்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ 3 குரூப்ஸாக பிரிச்சுக்கிட்டு டேபிளில் நீங்கள் அந்த பிக்சர் கார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு ஃபில்டர் பண்ணி அடுக்கி வச்சிடுறீங்க.
ஆளுக்கு ஒரு கார்டாக எடுக்கிறாங்க. ஸோ அந்தந்த டீமாக அந்தந்த குழந்தைங்க வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு ஒவ்வொரு டீம்ல இருந்து ஒவ்வொரு குழந்தை முன்னாடி வந்து அந்த பிக்சர் கார்டில் இருக்கக்கூடிய அந்த வேர்டை அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இமிடேட் பண்றாங்க. ஸோ இதே போல அந்த ஆக்டிவிட்டியை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வேர்ட்ல இருந்து அடுத்து சென்டென்ஸ்க்கு போறாங்க. வேர்ட் ஜஸ்ட் இந்த பிக்சர் கார்டில் உள்ள வேர்டை மட்டும் சொல்றாங்க அப்படின்னா அவங்க அரும்பு லெவலுக்கு வந்து ஃபினிஷ்ட், ஓகே. அதுவே ஒரு சென்டென்ஸை ரீட் பண்றாங்க பை யூசிங் this diagraphs அப்படின்னா அவங்க மொட்டு லெவலுக்கு ஓகே. தென் மலர் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்டென்சஸ்க்கு உரிய கொஸ்டின்ஸ் கேட்டால் அவங்களுக்கு அதை வந்துட்டு ஆன்சர் பண்ண தெரியணும், அவ்வளோதான். அதாவது இங்க the elephant has a phone அப்படின்னு இருக்கு. ஸோ அது மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் who has a phone அப்படின்னு கேட்டால் the elephant has a phone. அப்போ வந்து மலர் லெவல் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த சென்டென்சஸை ரீட் பண்ணி அந்த மீனிங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும் இல்லையா? ஸோ மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த learning outcome is okay. Then இதில் உள்ள ஸ்பீக் ஃபார் அ மினிட், இதை நீங்கள் வந்து ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணி நீங்கள் day 7ல் தாராளமாக முடிக்கலாம். ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, அதில் உங்களுக்கு வந்துட்டு கான்வர்சேஷன் பேட்டர்னில் தான் வருது. ஸோ அந்த பீரியடை வந்துட்டு ரெண்டு ஹாஃபாக நீங்கள் பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டோரி வித் கான்வர்சேஷனோட முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீடிங் ஆல்ரெடி உங்களுக்கு டயக்ராஃப்ஸ்லாம் நல்லாவே புரிஞ்சுக்குவாங்க குழந்தைங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு அதை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு டெய்லி ரீடிங் பேட்டர்னுக்கு இதை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா day 7 is absolutely enough for the unit 2 finishing. Okay, then speak for a மினிட்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. இதில் எந்தெந்த ட்ரீ, பேர்ட் எல்லாமே வர மாதிரியான ஒரு ஸ்பீக் ஃபார் அ மினிட் கொண்டு வரீங்க. Then work sheet, that's all. It's our time வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அதை ரீட் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துட்டு செஞ்சுக்கலாம். தென் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொல்லியாச்சு, it is finished now. நீங்கள் இதையும் முன்னாடி முடிக்காத ஏதாவது போர்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக முடிக்க வச்சுக்கலாம். மலர் லெவல் ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் அந்த வகுத்தி, வகுப்படும் எண், ஈவு இந்த மாதிரியான டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு ரீகாலிங்க்கு இது கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு பீரியட் தான். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you guys. நம்ம யூனிட் 3ல மீட் பண்ணலாம்.